Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தம்பதிக்கு மூன்று மகள்கள். மூணு பேருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. மருமகன்களோட அன்பை பரிசோதிக்க மாமியார் ஆசைப்பட்டாங்க. அது அவங்களுடைய விருப்பமாகவும் இருந்துச்சு. அதுக்காக ஒரு நாடகத்தை நடத்த நினச்சி முதலாவது மகள் அவங்களுடைய புருஷன், அதாவது மருமகன், ஒரு ஏரியில படகு சவாரி செஞ்சாரு. தான் திட்டமிட்டபடி ஏரியில விழுந்து உயிருக்கு போராடுவதா நடிச்சாங்க மாமியார். இதை அறியாத மருமகன் உடனே தண்ணியில குதிச்சு மாமியாரை காப்பாத்துனாங்க. அடுத்த நாள் காலை படுக்கையை விட்டு வெளியே வந்த மருமகன் வாசல்ல ஒரு புத்தம் புதிய மாருதி டிசைர் கார் இருப்பதை பார்த்தாங்க. பக்கத்துல போய் பார்த்தாரு. அதுல மாமியாரோட அன்பு பரிசு அப்படின்னு எழுதிருந்துச்சு. இதே போல ரெண்டாவது மருமகனையும் சோதிச்சாங்க. அவருடைய முதல் மருமகனை போலவே செஞ்சதா அவருக்கும் ஒரு மாருதி கார் டிசைர் கார் பரிசாக கொடுத்தாங்க அவங்க மாமியார். அதே போல மூணாவது மருமகனுக்கும் இதே சோதனையை செஞ்சாங்க. திட்டமிட்டபடி தண்ணியில விழுந்து தவிச்சாங்க. ஆனா மாப்பிள்ளை கண்டுக்கவே இல்லை. மாமியார் கெஞ்சினாங்க. ம்ஹும், பார்க்காதது போல இருந்தாங்க. மாப்பிள்ளை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினாங்க, கதறினாங்க மாமியார். இந்த தடவை கார் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. இனோவா கார் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க மாமியார். சொல்லிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துனாங்க. மறுபடியும் கெஞ்சினாங்க. காரும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், புள்ள வளர்த்துருக்கிறத பாரு அப்படின்னு சொல்லி, பாரு உன் புள்ளைய பாரு, புள்ள வளர்த்துருக்கிறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கூட பார்க்காம வீட்டுக்கு வந்துட்டாரு. மாமியார் தண்ணியில மூழ்கி பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. அடுத்த நாள் காலை படுக்கை விட்டு வெளியே வந்து பார்த்தா ஒரு புத்தம் புதிய பிஎம்டபிள்யூ கார் வாசல்ல நின்றது. அருகில் சென்று பார்த்தால் மாமனாரின் அன்பு பரிசு என்று அந்த வாசகம் காரில் தொங்கியது. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ பாசம் அன்பு இதையெல்லாம் வச்சு பரிசோதிக்கிறதுக்காக இப்படி ஒரு முட்டாள்தனமான வேலைகள்லாம் செஞ்சால் கடைசியில் நம்ம உயிர் தான் இந்த மாமியார் மாதிரி பரிதாபமாக போய்விடும். ஸோ சின்ன சின்ன டெஸ்ட் வச்சு பார்க்கலாம். ஸோ அதுக்காக இவ்வளோ பெரிய டெஸ்ட் வச்சு சோதிச்சு பார்த்து கடைசி நம்ம உயிர் போனதுதானே மிச்சம். ஸோ அதுதான் இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னு ஒரு குட்டி மெசேஜ் பார்க்கலாம். ஒரு காட்டில் பறவை ஒன்று தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த வழியே சிங்கம், புலி, சிறுத்தை இது எல்லாம் போணுச்சு. பின்னாடி நரியும் போணுச்சு. அதுக்கு பிறகு மாடு, ஆடு எல்லாம் போணுச்சு. அதுக்கு பிறகு நாயும் போணுச்சு. இது அனைத்தையும் கவனிச்சுக்கிட்டே பறவை தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வழியே மனுஷன் ஒருத்தன் நடந்து வந்தான்.
பறவை உடனே பறந்து போயிடுச்சு. இது தினமும் நடந்துகிட்டு தானே இருக்குது. ஒரு நாள் மனுஷன் பறவை கிட்ட கேட்டான், அனைத்து மிருகங்களும் போகும்போது தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற என்ன பார்த்ததும் ஏன் பறந்து போற அப்படின்னு இந்த மனுஷன் பறவையை பார்த்து கேட்டான். அதுக்கு பறவை சொன்னுச்சான், பறவை, சிங்கம், புலி, சிறுத்தை இதுகளோட குணம் வந்து கொல்றது, நரியோட குணம் ஏமாற்றுறது, மாடு ஆடுகளோட குணம் முட்டுறது, நாயோட குணம் கடிக்கிறது. ஆனா அதுங்க அவங்களோட குணத்தை இருந்து மாறாது. ஆனா நீயோ ஒரு மனுஷன், எப்போது எப்படி உன் குணத்தை மாற்றுவன்னு யாருக்கும் தெரியாது. அதனாலதான் உன்னை பார்த்து பயந்து நான் பறக்கிறேன் அப்படின்னு பறவை சொன்னிச்சான். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், அன்பான குணம் எல்லாருக்கிட்டையும் நாம காட்டணும் அப்படின்றது இந்த கதையோட கான்செப்ட் அப்படின்றத இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று friends. Okay, thank you thank you for வாட்சிங்.